குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. Guru Astro Tamil YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம். பித்ரு தோஷம்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். பித்ரு பித்ருக்கள்னா மறைந்த முன்னோர்கள், அவங்களதான் பித்ரு அப்படிங்கிறோம். ஆஹ் தோஷம்னா முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையாம இருக்கிறது தான் பித்ரு தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஜாதகத்துல இதுக்கான தொடர்பு பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு கேதுவோட இணைஞ்சிருக்கிறது, சந்திரன் ராகு கேதுவுடன் இணைஞ்சிருக்கிறது. உங்க லக்னத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பது ஆகிய இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருக்கிறது. அதே மாதிரி மூணு ஒன்பது ஆஹ் அந்த மூணாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷங்கள் வரும். சரி, ஓகே. இந்த பித்ரு தோஷம் எதனால ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்தோம்னா இப்போ நம்ம அப்பாவோ நம்ம அப்பாவோட அப்பாவோ பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து வளர்ப்பாங்க. நமக்கு ஒரு மனுஷன் ஒரு பிறந்துட்டான், அவனுக்கு என்ன தேவை? உடை, சாப்பாடு, இருப்பிடம், பொருள், இதெல்லாம் வந்து கொடுத்து உங்களை வளர்க்குறாங்க. நீங்க வளர்ந்துடுறீங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க ஒரு கஷ்டமான காலகட்டங்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆயுள் முடியிறப்போ, வயதானதுக்கு அப்புறம் வயதா வயதான சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்களால ஆஹ் ஒரு சாப்பாட்டையோ ஒரு துணியோ இதெல்லாம் அவங்களால இது பண்ண முடியாது, நோய்வாய்ப்பட்டுருவாங்க. அந்த சமயத்துல நீங்க என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து காப்பாற்றணும். அவங்க என்னென்ன உங்களுக்கு பண்ணாங்களோ அதை வந்து திருப்பி அவங்களுக்கு பண்ணணும். சாப்பாடு கொடுக்கணும், நல்ல உடுத்த உடை கொடுக்கணும். அவங்க எப்படி உங்களை வந்து நல்லபடியா வளர்த்தாங்களோ இப்ப நீங்க அவங்கள வளர்க்கணும். இது வந்து பிதிர் கடன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த அவங்க வயசானதுக்கு அப்புறம் நீங்க அவங்கள கவனிச்சுக்காம விட்டுறீங்க இல்லையா, அதுதான் வந்து அவங்கள கடைசி காலத்துல மனவேதனைப்படுத்தும். நம்ம பெற்றோர்கள் நம்மளுக்கு வந்து சாபம் கொடுக்க போறது கிடையாது. ஆனா அதுக்கு அந்த அவங்க மன வருத்தப்படுறாங்கல்ல, அதுவே நமக்கு வந்து பெரிய ஒரு சாபமா வந்துரும். இதுதான் காரணம். அதே மாதிரி கது கரு சிதைவு செய்யறது, இது வந்து பித்ருதோஷம் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணம். அதாவது இறைவன் படைக்கும் உயிரை வந்து நீங்க கரு கரு சிதைவு பண்றதுங்கிறது வந்து ஒரு கொலைக்கு சமம். அதனால அதை தயவு செய்து பண்ணாதீங்க. அது வந்து பித்ருதோஷத்துல வரும். ஆஹ் இதெல்லாம் வந்து நீங்க கரெக்டா இதெல்லாம் நீங்க கரெக்டா அதாவது உங்க பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டா செய்து நீங்க வந்தீங்கன்னாவே இந்த பித்ரு தோஷத்துல இருந்து விடுபட்டலாம். ஆல்ரெடி வந்துருச்சு. உங்க லக்ன ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல ராகு கேது தொடர்பு, சூரியன் சந்திரனுக்கு ராகு கேது தொடர்பு, மூணாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்கிறது. இதெல்லாம் பித்ரு தோஷத்தோட ஜாதகத்துல சொல்ற அறிகுறிகள். சரி, இதுக்கு வந்து நம்ம வந்து அறிகுறிகள் சொன்னா பண்ணுவோம், உங்களுக்கு அது விளங்கணும் இல்லையா? இப்போ நீ நீங்க இந்த கஷ்டம் எல்லாம் பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து பித்ரு தோஷத்துலதான் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல திடீர் சரிவு ஏற்படும். யாரா இருக்கலாம் பித்ருக்கள் தோஷம் இருக்கோ அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல திடீர் சரிவுகள் ஏற்படும். எளிதில் திருமணம் நடக்காது. அதாவது நம்ம ஜாதகம் பார்ப்போம், தசாபுத்திகள் எல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கு ஒத்து வரும், குரு பலன் இருக்கும். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடக்காது, கை கூடாம போயிட்டு இருக்கும். என்னடா காரணம்னா நீங்க பின்னாடி போய் பாத்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷங்கள் இருக்கும். அதே மாதிரி திருமணம் நடந்துருச்சா கண்டிப்பா விவாகரத்து நடக்கும், அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவியிடையே சண்டை. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வந்து லேட்டா கிடைக்கும், இது இருக்கும். அதே மாதிரி உங்க குடும்பத்துல வந்து உடல் உபாதைகள் இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு நோய் சதா நோய் நோய் நோயின்னு இருக்கிறவங்க வந்து இருப்பாங்க கண்டிப்பா. அதே மாதிரி அதிக நாள் வந்து பெட்லயே இருப்பாங்க, அவங்களால எந்திரிச்சு நடக்க முடியாது. அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குன்னு அர்த்தம். மனநோய் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்படும். ஆஹ் அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து பல முறை திருமணம் நடக்கும், அதுலயும் வந்து அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டாங்க, அதுலயும் அவங்க பிரிஞ்சு வந்துருவாங்க, அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்காது. பெற்றோருக்கு தெரியாம ரகசிய திருமணம் பண்றது. அதே மாதிரி உங்க குடும்பத்துல மூளை வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை இருக்கா, அது வந்து பித்ருதோஷத்தினோட வெளிப்பாடுதான். இது எல்லாமே அந்த அறிகுறிகள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது ஒண்ணு அதை நட ஏற்பாடு பண்ணுவீங்க, அது நடக்கிறதுக்கு முன்னாடியே பல சிக்கல்கள் வரும். அப்படி இல்லையா அது நடந்து முடிஞ்சுட்டு அந்த நிகழ்ச்சி ஏன்டா நடந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சியில ஒரு பெரிய குற்றம் குறைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பித்ருதோஷத்தின் வெளிப்பாடுகள் தான். சரி, இந்த தோஷம்லாம் இருக்குங்க, எல்லாமே இருக்கு எனக்கு அப்படின்னா ஏன் என்னதான் பண்ணணும் நானே அப்படின்னா, ஆஹ் புண்ணிய நதியில நீராடணுங்க, அது ஒண்ணு. அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்து காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும், முன்னோர்களை வழிபடணும். அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்து ஆஹ் உங்க இறந்த முன்னோர்கள் யாரா இருந்தாலும் உம் நீங்க வழிபட வேண்டியதுதான். ஆஹ் பாத்தீங்கன்னா ஆடி மோகாலி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஆடி, தை, புரட்டாசி இந்த அமாவாசைகள்ல உங்க முன்னோர்களுக்கு வந்து நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னா கொடுக்கணும். இது வந்து குடும்பத்துல மூத்த நபர்கள் மட்டும்தான் இது வந்து கொடுக்கணும். ஆஹ் இளையவர்கள் வந்து வழிபாடு மட்டும்தான் செய்யணும். இந்த இது பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் அமாவாசை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அமாவாசை அமாவாசை சிவன் கோயில்ல போயிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ரெண்டு வாழைக்காய், ஒரு கால் லிட்டர் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் கொடுத்துட்டு ஒரு வெத்தலை பாக்குல உங்களால முடிந்த காணிக்கை வச்சு, அப்புறம் திருநீரு, சிவனுக்குரிய அபிஷேக பொருட்கள், திருநீரு, குங்குமம், மஞ்சள், இது மாதிரி எக்ஸ்ட்ரா இந்த அஞ்சு பொருள் ரொம்ப முக்கியம். ஒரு கிலோ பச்சரிசி, ரெண்டு வாழைக்காய், ஆஹ் கால் லிட்டர் நல்லெண்ணெய், இல்லைன்னா ஒரு லிட்டர் கூட கொடுக்கலாம். ஆஹ் மித்த வெத்தலை பாக்குல அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் திருநீர். இதுக்கு மேல நீங்க என்ன வேணா ஆஹ் இறைவனுக்கு கொடுக்கலாம் அபிஷேக பொருட்கள். இது வந்து அமாவாசை அமாவாசைக்கு பண்ணணுங்க. அதே மாதிரி வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை கொடுக்கணும் பசுவிற்கு. பசுவுக்கு கொடுத்துட்டு நீங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இது வந்து அமாவாசை அமாவாசை பண்ணணும். ஆஹ் அதே மாதிரி திருத்தலங்கள்னு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில், இங்க அந்த இருபத்தி ஏழு தீர்த்தங்கள்லையும் குளிச்சுட்டு நீங்க வந்து கடல்ல நீராடி ஆஹ் உங்க தோஷத்தை போய்க்கலாம். நீங்க கடல்லையோ ஆறுலயோ நீராடினாவே மேக்சிமம் தோஷங்கள் போயிருங்க. அதே மாதிரி பரிதியப்ப திருக்கோயில், இது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்துல இருக்குங்க. இங்க வந்து சூரியன் வந்து சிவனை வந்து வழிபட்டு தோஷம் நீங்கிய ஸ்தலம். இது வந்து பாத்தீங்கன்னா பித்திருக்கள் தோஷத்தை நீக்கிறதுக்கான ஸ்தலம். நென்மேலி ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில், இது வந்து ஆஹ் சென்னைக்கு பக்கத்துல இருக்குங்க. நென்மேலி ஆஹ் செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அகால மகர மரணம், திடீர் துர்மரணம் அடைஞ்சவங்களுக்கெல்லாம் பெருமாளே வந்து சிதார்த்தம் பண்றதா ஐதீகம். சிதார் சிதார்த்த சம்ரட்சண பெருமாள் கோயில், அங்க போயிட்டு நீங்க காலையில ஒரு ஒன்பது மணிக்கு போயிட்டீங்கன்னா அங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. நீங்க அங்க அந்த தோஷத்தை போக்கிக்கலாம். உங்க வாழ்க்கையில கல்யாணம் நடக்கல, வேலையில பார்க்கும்போது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வேலையை விட்டு திடீர்னு வருது, குழந்தை பேர் தாமதம், இதெல்லாமே வந்து பித்ரு தோஷத்தின் அறிகுறிகள் தான். இப்போ அவங்கவுங்க ஜாதகத்துல அது எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு ஆஹ் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கணும். இது வந்து பொதுவா நான் சொல்றது வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போதும் நீங்க வந்து இந்த மாதிரி ஏழைகளுக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்க, அது வந்து எதிர்பார்க்காம பண்ணுங்க, நல்லது நிறைய நடக்கும். அவ்வளவுதான். பித்ரு தோஷம் வந்துருச்சு, அது துன்பங்கள்ல தான் நம்ம இருப்போம். அதை வந்து அடுத்த நம்ம என்ன கஷ்டப்பட்டோமோ அதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்காம இருங்க. நீங்க வந்து ஒருத்தரை வந்து கஷ்டப்படுத்தாம இருங்க, நன்மை நடக்கும். இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஆஹ் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தாமரைக்கண்ணன். நன்றி, வணக்கம்.